ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வளர்ந்து வரும் நகரங்களை வரையறுக்கும் கட்டமைக்கப்பட்ட அமைப்புகளிலிருந்து விலகி சில ஆரம்பகால சமூகங்கள் வேறுபட்ட பாதையை தேர்ந்தெடுத்தது தெரிய வந்துள்ளது. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு நகர்ப்புற வாழ்க்கையை நிராகரித்த ஒரு சமூகத்தின் வாழ்வியலை வடக்கு ஈராக்கில் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். பண்டைய மெசபடோமியாவில் கிடைத்த ஒரு கண்டுபிடிப்பு ஈராக் குர்திஷ் பகுதியில் பாக்தாத்திலிருந்து வடகிழக்கே சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஷாகிகோரா என்ற இடத்துல நடந்தது. கிளாஸ்கோ பல்கலைக்கழகம் மற்றும் டென்மார்க்கின் தேசிய அருங்காட்சியகம் ஆகியவற்றின் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் 5000 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு பெரிய கட்டிடத்தின் இடிபாடுகளை கண்டுபிடித்தனர். இந்த இடிபாடுகளுக்குள் அவர்கள் நூற்றுக்கணக்கான பழமையான களிமண் கிண்ணங்களை கண்டுபிடித்தனர். ஒவ்வொன்றும் இந்த சமூகம் எவ்வாறு வாழ்ந்தது என்பதற்கான தடயங்களை சொல்லும் விதத்தில் உள்ளது என அவர்கள் சொல்லியுள்ளார்கள். அந்த கிண்ணங்களில் உள்ள எச்சங்களின் ரசாயன பகுப்பாய்வு மூலமாக இறைச்சி அல்லது எலும்பு மஜ்ஜையிலிருந்து தயாரிக்கப்பட்ட குழம்பு பரிமாற பயன்படுத்தப்பட்டுள்ளது தெரிய வந்தது. நூற்றுக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் சாப்பிடும் வகையில் ஏராளமான கிண்ணங்களும் அங்கு இருந்துள்ளது. ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி பெரிய விருந்துகளை ஒரே நேரத்தில் மக்களுக்கு கொடுக்கும் திறன் கொண்ட ஒரு மையப்படுத்தப்பட்ட அதிகாரம் இருப்பதை இது குறிக்கிறது. அதிகாரத்தின் அடையாளமாக இந்த விருந்துகள் ஆரம்பகால மெசபடோமிய சமூகங்களில் இருந்தது தெரிய வந்துள்ளது. இத்தகைய உணவளிப்பதற்கான வழிமுறை ஒரு ஆளுமைக்கான கருவியாக இருந்துள்ளது. பெரும் தலைவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டவும் தங்கள் சமூகங்களை ஒருங்கிணைக்கவும் இப்படிப்பட்ட விருந்துகளை பயன்படுத்தியுள்ளார்கள். ஷாகிகோராவில் உள்ள பெரிய அளவிலான விருந்துகள் இதே போன்ற அமைப்பை சுட்டிக்காட்டுது. இருந்தாலும் நகரங்களாக வளர்ந்த மற்ற மெசபடோமிய மக்கள் வசிக்கும் இடங்களைப் போலல்லாமல் ஷாகிகோரா மக்கள் தங்கள் மையப்படுத்தப்பட்ட அரசாங்கத்தை அகற்றிவிட்டு எளிமையான வாழ்க்கை முறைக்கு திரும்பியதாக தெரிகிறது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இந்த மாற்றம் நகரமயமாக்கல் மற்றும் அது கொண்டு வந்த சிக்கல்களை கைவிட வேண்டும் என்று மக்கள் எடுத்த முடிவை பிரதிபலிக்கிறது என நம்புகிறார்கள்.